யார் இந்த இயேசு? இயேசு இறைமகன், அன்னை மரியின் தலைமகன், யோசேப்பின் வளர்ப்பு மகன், திருக்குடும்பத்தின் ஒரே மகன், கோவிலில் அர்ப்பணிக்கப்பட்ட ஆண்டவருடைய மெசியா, நாசரேத்துவில் வளர்ந்த நசரேயன், தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருந்த ஞான மகன், யோவானிடம் திருமுழுக்கு பெற்ற அன்பார்ந்த மகன், முப்பது வயதில் இறைப்பணியை துவங்கிய தெய்வ மகன், நாற்பது நாள் தவமிருந்த தவ புதல்வன், அலகையினால் சோதிக்கப்பட்ட செல்வ புதல்வன், பாவத்தை போக்க வந்த செம்மறி, முடிவற்ற ஆட்சியின் பேரரசன், தாவீதின் அரியணையை பெற்ற உயர் தலைவன், யாக்கோப்பின் குடும்பத்தை ஆட்சி செய்யும் ஒரே அரசன், பார்வையற்றவருக்கு பார்வை கொடுத்த தாவீதின் மகன், இழந்து போனதை தேடி மீட்கவே வந்த மானிட மகன், நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதே சிறந்தது என்று சொன்ன ஒரே நண்பன், சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த நல்ல குரு, எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற ஆசை மகன், அன்பு கட்டளையை கொடுத்த அன்பு மகன், லாசரை உயிர்ப்பித்த திருமகன், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த புனித மகன், காற்றையும் கடலையும் அடக்கி கடலில் நடந்த அதிசய மகன், வாழ்வளிக்கும் தண்ணீரை தரும் வாழும் கடவுளின் மகன், உனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று சொன்ன நல்ல சமாரியர், வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேமில் நுழைந்த யூத மகன், நமக்காக சிலுவை சுமந்து சிலுவையில் மரித்த ஒரே கடவுள், சாவை வெற்றி கொண்டு மூன்றாம் நாள் உயிர்த்த வெற்றி மகன், அவர்தான் நம் இயேசு.